உலகத்திலே அதிகமாக உப்பு சாப்பிடக்கூடிய கூட்டம் நம்ம தான். உலகம் எல்லாம் சொல்லக்கூடியது ஒரு நாளைக்கு நாலு கிராம் உப்பு போதுங்குது. நம்ம சாப்பிடுற சாப்பாட்டினுடைய உப்பு எட்டு கிராம் ஒரு நாளைக்கு. உலகத்திலே சிறுநீரகம் சின்னதா இருக்குது நமக்கு தான். நெஃப்ரான்கள் அளவு குறைவா இருக்குது நமக்கு தான். ஆனா நாம உப்பு அதிகமா சாப்பிடுறோம். அதனாலதான் உலகத்திலே சர்க்கரை வியாதியினால் வரக்கூடிய சிறுநீரக அஹ், நோய்கள் தமிழகத்தில் கூடிட்டு இந்தியாவில் கூடுது. அப்ப நம்ம உப்பை குறைக்கணும். எப்ப? சர்க்கரை வந்ததுக்கு அப்புறம் இல்ல, இப்பொழுது இருந்தே, இன்றிலிருந்தே இனிப்பை குறைப்போம், உப்பை குறைப்போம். எண்ணெயில் வதக்கிய, எண்ணெயில் பொரித்த உணவுகளை மிகப்பெரிய அளவில் குறைத்துக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான உணவுகள் நம்மை சுத்தி சுத்தி இருக்கிறது. நமக்கு இனிப்பு எடுக்கணும்னா நல்ல பழங்கள் எடுப்போம். சிகப்பு கொய்யாப்பழம், மாதுளம்பழம், ஆப்பிள், எது வேணாலும் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ, நாவலோ, எலுமிச்சையோ, நெல்லிக்காயோ, தினசரி ஒரு பழம் எடுத்து விட்டு நம் பணியை துவங்கணுங்கிற ஒரு பண்பை நம்ம வளர்த்துக் கொள்ளணும். பழங்கள் மிகச்சிறிய அளவு, மிகப்பெரிய அளவில் எடுத்துக்கொள்வோம்.